senthil balaji படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் எப்படி உள்ளே வந்தது? அதற்கு என்ன பதில்? அந்த தண்ணீர் பாட்டிலை சோதிக்க வேண்டும். முதல் கேள்வி.
அதில் என்ன சோதிக்கிறதுக்கு இருக்கு? எப்படி வந்ததுன்றதுல சோதனையா, இல்லை இந்த பாட்டில் இருக்க தண்ணீரை சோதனை சோதனை செய்யணுமா?
அது எப்படி வந்ததும் என்பதற்கும் சோதனை வேண்டும். அந்த பாட்டிலில் இருக்கிறது தண்ணீர் தானா, தண்ணீருக்குள் வேற ஏதாவது? இப்போ அந்த தண்ணி கொடுத்தாங்கல்ல, அது எங்கே கொடுத்தாருன்னு சொன்னார்? மருத்துவமனைக்குள்ள.
மருத்துவமனையில்
மருத்துவமனைக்குள்ள யாருக்கு தண்ணி கொடுத்தாரு? இறந்து போனவங்களுக்கா? அவசர அவசரமாக எரிப்பதற்கு காவல்துறையை களத்தில் இறங்கி லாரி டயர்களை கொண்டே மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற மூலக்காட்டில் வீரப்பனாரை எரிப்பதற்கு திட்டமிட்டது காவல்துறை. ஆக tamilaga vetri kalagam இன்றைக்கு அரசியல் தளத்தில் தவிர்க்க முடியாத புல் புள்ளியாக நின்று கொண்டிருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
Karur stampede தொடர்புடையது. அதில் கவன ஈர்ப்பு தீர்மானம் போவதில் வந்து முதல்ல எதிர்கட்சிகள்லாம் என்ன பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இதில் அரசு எப்படி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல்வர் அவர்கள் தெரிவிப்பார்கள். இதுதான் நடைமுறையாக இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் நேற்று வந்து இவர்களெல்லாம் பேசுவதற்கு முன்பே வந்து முதல்வர் எழுந்து எல்லாத்தையும் சொல்கிறார். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதையும் குறிப்பிடுறார். பொதுவாக இப்படி பண்ணுறது தானே வழக்கம், இது என்ன இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்றதையும் ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்வியாக எழுப்புறார். ஸோ அப்படி நடத்தப்பட்ட ஐ மீன் நடந்த இந்த karur ட்ராஜடி தொடர்பான சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள் பற்றி உங்களோட பார்வை என்னவா இருக்கு?
தலைகீழாக எல்லாம் நடக்கிறது என்று எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய தினம் கருத்து தெரிவித்திருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஆளுங்கட்சியில் இருக்கிற அரவணைப்பு கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் உதிரி கட்சிகளும் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் karur விவகாரத்தை பற்றி பேசி முடித்ததற்கு பிறகுதான் முதலமைச்சர் தன்னிலை விளக்கம் அளிக்க வேண்டும். இதற்கு நேர் மாறாக யாரையும் பேச விடாமல் முதலமைச்சர் எடுத்த எடுப்பிலேயே karur விடயத்தில் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை குறிவைத்து தாக்குகிற வேலையைத்தான் முதலில் தொடர்ந்திருக்கிறார். முதல்ல அதை நிறுத்துங்க. இந்த karur விடயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்றைக்கு சிபிஐ விசாரிக்க காத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கண்காணிப்பு குழு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய அசை ரஸ்தோகி மூலமாக பார்வையிட வைத்திருக்கிறார்கள்.
அருணா ஜெகதீஷ். ம் ஓகே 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 ம்
ஆக அது போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் ஏற்கனவே ஸ்ரீமதி மரணத்தில் தொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு சிபிசிஐடி விசாரணை என்பது மாறுதலாக இருந்தது. சிபிஐக்கும் சில சான்றுகளை நாம் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறோம். அந்த கூட்டம் நடந்துச்சா? இயல்பாக பேசும். இப்போ மகாமகம் குளத்தில் குளிக்கும்போது ஒரு சார்புகள் அப்படியே மக்கள் தள்ளி மிதித்து ஏறி குதித்து மாண்டு போனவர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் நாம் பார்த்துருக்குறோம். அண்மையில் பெங்களூரில் வந்து ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்காக மக்கள் திரள் அந்த பேரணியில் பதினோரு பேர் செத்து போனாங்க. அதுலேயும் நம்ம பார்த்தோம்னா கூட்ட நெரிசல் என்கிற அடிப்படையில் அப்படியே தடுமாறி விழுந்து அமுக்கி மிதித்து செத்து போனாங்க. தவெக கூட்டத்தில் அப்படி ஒரு நிலைமை இருந்ததா? இந்த கேள்வியை நான் சிபிஐக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். எந்த இடத்துலையாவது அதிமிகு கூட்டங்கள் கூடி அது தள்ளாடி ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்களெல்லாம் சரிந்து சரிந்தது மேல் சரிந்து அதற்கு மேல் மக்கள் தப்பித்து ஓடுகிற நிகழ்வு ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாகி இருக்கிறதா என்பதை விசாரிக்க வேண்டும். எடப்பாடியார் நேற்றைய தினம் கேள்வி வைத்திருக்கிறார். என்ன கேள்வி வைத்தார்? நாற்பத்தி ஓரு உயிர் பலியாவதற்கு பின்னணி காரணம் தேவை என்று சொல்கிறார். இதுதான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் இப்போ நான் சில நுணுக்கமான விடயங்களை பேச வேண்டிய இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். ஆலோசனைகளோ அறிவுரைகளோ சொல்லுகிற இடத்தில் நாம் இல்லை. எழுகிற சந்தேகங்களை சிபிஐக்கு நாம் கொடுக்க விரும்புகிறோம். senthil balaji படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் எப்படி உள்ளே வந்தது? அதற்கு என்ன பதில்? அந்த தண்ணீர் பாட்டிலை சோதிக்க வேண்டும். முதல் கேள்வி.
அதில் என்ன சோதிக்கிறதுக்கு இருக்கு? எப்படி வந்ததுன்றதுல சோதனையா, இல்லை இந்த பாட்டில் இருக்க தண்ணீரை சோதனை சோதனை செய்யணுமா?
அது எப்படி வந்ததும் என்பதற்கும் சோதனை வேண்டும். அந்த பாட்டிலில் இருக்கிறது தண்ணீர் தானா, தண்ணீருக்குள் வேற ஏதாவது கலந்திருக்கிறதா என்பதையும் சோதிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ நான் காட்டணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கும் தான் senthil balaji அவர்கள் விளக்கம் கொடுத்தார் இல்லையா?
யார் வேணாலும் விளக்கணும்.
எப்படி அந்த பாட்டில் வந்தது, நாங்கள் பாட்டில் எதுக்காக கொடுத்தாங்க, தண்ணீர் இல்லாமல் எல்லாம் கஷ்டப்பட்ட போது அதற்கப்புறம் அது சொல்லி கொண்டு வரப்பட்டு கொடுத்தது அப்படிங்கிறது தானே அவங்க சொல்கிறாங்க. அதுவும் கூட இப்போ அந்த க அந்த தள்ளுமுள்ளு நடந்த ஸ்டாம்பிட் நடந்த இடத்துல பாட்டிலை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. மருத்துவமனையில் கொடுத்ததுன்னு சொல்கிறாரு.
தவெக தொண்டர்கள் ஆங்காங்கே தண்ணி கொடுக்கிறார்கள், காவல்துறைக்கு தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
எப்படி தண்ணி கொடுக்கலை நீங்கள் சொல்லலாம்?
அது karur?
karur இல் நடைபெற்றது. இப்போ அந்த தண்ணி கொடுத்தாங்கல்ல, அது எங்கே கொடுத்தாருன்னு சொன்னார்? மருத்துவமனைக்குள்ள.
மருத்துவமனையில்.
மருத்துவமனைக்குள்ள யாருக்கு தண்ணி கொடுத்தாரு? இறந்து போனவங்களுக்கா?
ஏன் சிகிச்சைக்காக யாரும் வரலையா? காயமடைந்து யாரும் வரலையா?
இல்லை, நான் கேட்குறேன், காயமடைந்தவர்கள்
அவருக்கு அவர்களை சேர்ந்தவர்கள், குடும்பத்தவர்கள், கூட்டிட்டு வந்தவங்க அப்படின்னு யாரும் இல்லையா?
ம் கூட்டத்துக்குள்ள தானே காட்டணும்னு சொன்னீங்க. இப்போ எப்படி ஏன் மாற்றி பேசுங்க? இப்போ முதலமைச்சர் சொன்னார்ல, அறுநூற்றி ஆறு காவல்துறை இறக்கி விடப்பட்டிருந்ததுன்னு.
ம்
அப்புறம் ஏன் வந்து தலைமைச் செயலாளர், மாண்புமிகு தலைமைச் செயலாளர் வந்து ஐநூறு போலீஸார் தான் அனுப்பணும்னு சொன்னாங்க. அப்போ தலைமை நிலைய தலைமைச் செயலாளர் சொல்லிய சொல்லுவது பொய்யா, இல்லை மரியாதைக்குரிய முதல்வர் சொல்வது பொய்யா?
ம்
ஏன் இந்த முரண்பாடு? நேற்று எடப்பாடியார் அந்த கேள்வியை வச்சிருக்காங்க. நாம் இப்போ எழுப்புற கேள்வி என்னன்னா, அந்த படம் பொருத்திய தண்ணீர் பாட்டில் எங்கிருந்து வந்தது, யாரால் வரவழைக்கப்பட்டது, யாருக்கு தொடர்பு கொண்டு வந்தது, எத்தனை மணிக்கு வந்தது, கூட்டத்திற்குள் கொடுக்கப்பட்டது யாரால்? இந்த ஒரு கேள்விக்கு பதில் வேணும். ரெண்டாவது, நான் சொல்கிற கேள்விக்கு அப்புறம் மருத்துவமனைக்கெல்லாம் அந்த ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிடக்கூடாது. senthil balaji படம் பொறித்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மருத்துவரணின் போட்ட வாகனம் ஆம்புலன்ஸ் உள்ளே நுழைஞ்சதில்லை, அந்த வாகனத்துக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு? இவ்வளவு கூட்ட நெருக்கடியில் அந்த படம் பொறித்த வாகனம் உள்ளே வந்தது, எதற்காக வந்தது, யாரால் அனுப்பப்பட்டது? ஏற்கனவே அங்கே முப்பத்தி மூணு தனியார் ஆம்புலன்ஸுகள் நிறுவ நிறுத்தப்பட்டிருந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலே ஆறு ஆம்புலன்ஸுகள், அரசு சார்பிலே ஐந்து ஆம்புலன்ஸுகள். இந்த ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள என்னென்ன இருந்தது, இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் சிபிஐ அதிகாரிகள். எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல வரேன்.
மக்களை காப்பாற்றணும்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு மு முயற்சி பண்றாங்க.
ஆக்சிஜன் இருந்ததா இல்லையா? உயிர்களை காப்பாற்றணும்னு தானே அந்த வண்டியெல்லாம் வந்துச்சு.
ஆமா,
எத்தனை வண்டியில் ஆக்சிஜன் இருந்துச்சு? முதல் உதவி சிகிச்சை பெட்டிகளை எத்தனை ஆம்புலன்ஸில் வச்சுருந்தாங்க?
அதெல்லாம் இல்லாமலாம் ஆம்புலன்ஸ் வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் காட்டுங்க. இப்போ நாங்கள் எழுப்புறோம்ல, சிபிஐக்கு நாங்கள் வந்து எடுத்து கொடுக்குறோம்ல, இதெல்லாம் விசாரிக்கணும், இந்த கோணத்துலையும் விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொல்கிறோம்ல. அவசர அவசரமாக நீங்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் படுகொலைக்கு சிபிஐ விசாரணை கோரினீங்கல்ல, இதுக்கே ஏன் கோர மறுத்தீங்க? அங்கே ஒரு அஜித்குமாருக்காக வரு வரிஞ்சு கட்டிக்கிட்டு போனீங்க. ஒரு தகவலை சொல்லவா? ரவுடி நாகேந்திரன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக நாம் எழுப்பியிருக்கிறோம். ஆனால் சிபிஐ விசாரிக்கும் அதை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஏன் அதை இங்கே ஒன்றா திணிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க? ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் ஒரு ரவுடிக்காக குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்கிற கூட்டத்தில் ஐநூறு பேர், அறுநூத்தி ஆறு பேர் கணக்கு சொல்கிறீங்களே, எந்த அடிப்படையில்? இது என்ன முரண்பாடு? ஒரு ரவுடியை பாதுகாக்க, ஒரு ரவுடியினுடைய பிணத்தை பாதுகாக்க ஆயிரத்தி ஐநூறு போலீஸ்ன்னு சொன்னால் மக்களை பாதுகாக்க ஐநூறு போலீஸா? கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இருபது நபர்களுக்கு ஒரு போலீஸா, அதனால் ஐநூறு பேரை அனுப்பணும்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து அறுநூத்தி ஆறுன்னு சொல்லுவீங்க. மதியம் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி வரை நாங்கள் வந்து பிரேத பரிசோதனை செய்தோம்னு சொல்லுவீங்க. ஆனால் எடப்பாடியார் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் அங்கே போயிருக்கும்போது எல்லா அந்த பிணங்களும் உடல் கூராய்வு செய்யப்பட்டு போத்திய நிலையில் இருந்ததை அவர் அறிக்கையாக கொடுத்திருக்கிறார். சட்டசபையில் பேசுகிறார் வெளியில் வந்து. இது என்ன முரண்பாடு? சட்டசபையில் நேற்று அவர் சொல்லுகிறார், நான் உள்ளே பேசினா அவை குறிப்பிலிருந்து நீக்கி விடுவார்கள், ஆகையால் வெளியிலே வந்து பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது, பேசுகிறேன்னு சொல்கிறாரு. மூணு படுக்கை உங்கள் கணக்குக்கு பிரகாரமே வருவோம். மூணு படுக்கையில் பிரேத பரிசோதனை செய்கிறார்கள் என்றால் பிரேத பரிசோதனை செய்வதற்கு முன்னால் மருத்துவர், எந்த மருத்துவர் செய்கிறாரோ அந்த மருத்துவருடைய ஆலோசகர் அல்லது அந்த மருத்துவருடைய உதவியாளர் ஆடைகளை நிகழ கலட்ட வேண்டும். அரை மணி நேரம் அவருடைய உறுப்புகளை அந்தரங்கமாக வைத்திருப்பார். அடுத்து நிர்வாண கோலத்தில் இருக்கிற அந்த பிரேதங்களை அணு அணுவாக வெளிப்புறத்தில் சோதனை செய்வார்கள். பிறகு உள்ளுறுப்புகளை ஆய்வு செய்வார்கள். குறைந்தது ஒரு பிணத்திற்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும் என்று கணக்கியல் சொல்லுகிறது. முதல்ல முப்பத்தி மூணு மரணமுற்றவருடைய அந்த உடல்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மூணுனா கூட கணக்கு பண்ணுங்க, பத்து தடவை ஒரு பெட்டில் நடக்கணும், பதினஞ்சு மணி நேரம் நடந்திருக்கணும். எத்தனை மணி நேரம் நடந்தது? உங்கள் கூற்றுப்படி ஒன்றரை மணினா இரவு ஒன்றரைக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு மணி நேரம் தானே வருது. அப்புறம் எப்படி விடிய காலை எட்டு மணிக்கு எல்லா உடல்களும் உடல் கூராய்வு செய்யப்பட்டு மாலைகள் போ போட்டு அழகுபடு அழகு பார்க்கப்பட்டிருக்கிறது. சரி, அதை விட்டுருவோம். அவசர அவசரமாக இரவோடு இரவாக மின் மயானங்கள் மூன்றில் கொண்டே எரிச்சிருக்கிறீங்க. நாலு மணிக்கெல்லாம் எல்லாம் டிஸ்போசபிள். யார் எரிப்பதற்கு உத்தரவிட்டது? ஒவ்வொரு பிணத்துக்கும் ஒரு திமுக காரன் போயிருக்கான். அவசரம் அவசரம் சீக்கிரம் எரிச்சு முடிங்க, சீக்கிரம் எரிச்சு முடிங்க. புதைப்பதா எரிப்பதா என்பது தமிழர் வழக்கப்படி புதைப்பதே.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா இங்க அரசு தரப்புல எப்படி தைரியமாக குடும்பத்தார் கோரியதாலேயே இத்துணை வேகமாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்ல முடியும்?
வெளியில வரும், வெளியில வரப்போகுது இருங்க,
இப்ப குடும்பத்தார் அதை சொல்லுவாங்களா, அப்போஸ் பண்ணி சொல்லுவாங்கல்ல?
வெளியில வரப்போகுது, க பொறுமையா இருங்க.
ம்.
வெளியில எல்லா செய்தியும் வரப்போகுது. யார் எரிக்க உத்தரவிட்டது, எரிக்க ஒவ்வொரு பிணத்திற்கும் யார் யார் வந்து எரிக்கிறதுக்கு அவசரப்பட்டு, நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், மின்மயானங்களில் இவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் எரிப்பதற்கு என்ன காரணம்? அதுக்கு மட்டும் போச்சு. என்ன, யார் யாருடைய உத்தரவு அது? உங்களுக்கு ஒன்று சொல்லவா? தமிழகத்தின் எல்லை காவலன், எம்மை எல்லாம் இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிற மகத்தான போர் மறவன் வீரப்பனாருடைய நினைவு நாள் நாளைக்கு பதினேழாம் தேதி தெரியுமில்ல? எல்லாரும் பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பதினெட்டுன்னு சொல்கிற அயோக்கிய பயலுக காவல்துறை என்ன தேதி அறிவிச்சிச்சோ அதை கொண்டாடுவாங்க.
இப்போ எனக்கே அதுதான் தோணுச்சு, பதினெட்டாச்சே பதினேழு அன்னைக்கு சொல்றாருன்னு எனக்கும் தோணுச்சு.
பதினேழாம் தேதியே கொண்டுட்டாங்க. பதினெட்டாம் தேதி காவல்துறை கணக்கு காட்டியனால நான் எப்படி எடுத்துக்க முடியும்? பதினேழு தான் அவருடைய நினைவு நாள். அவர் இறந்தது பதினேழு தான்.
ம்
பதினெட்டை கொண்டாடுகிறவர்கள் போலீஸ் கதையையும் நம்புவார்கள் போல். எதற்காக அந்த விஷயத்தை இங்கே கொண்டு வரேன்னு தெரியுமில்ல? நான்கு உடல்களும் பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு பொது மருத்துவமனையில் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பதினெட்டாம் தேதி இரவு கிட்டத்தட்ட நள்ளிரவில் கொண்டாந்த அந்த உடல்கள் மறுநாள் சாயங்காலம் தான் கொடுத்தாங்க அந்த நாலு உடல்களை. தெரியுமா உங்களுக்கு?
ம்
அவசர அவசரமாக எரிப்பதற்கு காவல்துறையை களத்தில் இறங்கி லாரி டயர்களை கொண்டே மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற மூலக்காட்டில் வீரப்பனாரை எரிப்பதற்கு திட்டமிட்டது காவல்துறை. செட்டிப்பட்டி ஓடையோரம் அண்ணன் சேத்துக்குளியாரை எரிப்பதற்கு டயர்களை கொண்டு போய் போட்டிருந்தார்கள். ஒரு ஆறு மாத காலம் இருக்கு தேர்தலுக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும். ஜனவரியில் தொடங்குகிறது இந்த கூட்டணி பேரங்கள். இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த திராவிட மாடல் என்கிற திருட்டு மாடல் ஆட்சி அமைவதில் சாத்தியமே இல்லை, வாய்ப்பும் இல்லை. சிறந்த நிர்வாகத்தை கொடுப்பதற்காக, சிறந்த நிர்வாக ஆட்சியை உருவாக்குவதற்காக இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் இதை இதை வெல்ல வேண்டும் என்பதில் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, பாஜகவுக்கு இங்கே ஓட்டு வங்கி இல்லைங்கிறது அதிமுகவுக்கே தெரியும். தெரிஞ்சு தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு வருகிற போது, அதாவது தொகுதிகளுடைய நிலவரங்கள் வருகிற போது தானாக இந்த இயக்கங்கள் தனித்தனியாக நிற்கும், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எல்லாம் பதவி சுகத்துக்கு ஆசைப்படுகிற கூட்டங்கள் தான் நிறைய, அது யாராக இருந்தாலும் சரி. ஆக tamilaga vetri kalagam இன்றைக்கு அரசியல் தளத்தில் தவிர்க்க முடியாத புல் புள்ளியாக நின்று கொண்டிருக்கிறது. கை அசைத்தால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்
அது தவெகவின் பக்கம் நிற்கிறது. ஆக தயா தவெக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் பாருங்கள், களம் வேறு மாறி இருக்கும்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போதைய சட்டமன்ற நிகழ்வுகள்லேருந்து ஆரம்பித்து karur விவகாரம் போய் கூட்டணி வரைக்கும் பேசியிருக்கோம். மக்கள் மத்தியில் வச்சிடலாம், மக்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கட்டும். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.